சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
யூடியூப் பார்த்தீங்கன்னாவே நம்ம இறை தேடுதல் பார்த்தீங்கன்னா கடவுள் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கணுன்னா பரிகாரம் தான் ஃபர்ஸ்ட் வருது.
ம்.
ஆனால் ஆன்மீக தேடுதல்ன்றது ஒரு சிலருக்கு மட்டும் தான் உண்மையாக இருக்குது.
ஓகே.
பரிகாரக்கா பரிகாரத்துக்காக கோயிலுக்கு போகாமல் அவங்களோட மன திருப்திக்காகவும் அடுத்த படிநிலைக்கு அவங்க போவதற்காகவும் இறை சக்தி அடையணும்னுக்காக சில பேர் நினைக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் தான்.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களால் பெரிய ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் இருந்திருக்காது.
ஓகே.
ஆனால் அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு சில வழிகாட்டுதல் தேவைப்படுது.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது உங்களால் கைடன்ஸ் கொடுக்க முடியுங்களா?
ஆ, அது வந்து நீங்க நீங்க கேட்குற கேள்வியை வந்து நான் என்ன மாதிரி புடிச்சு புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு இறை அருள் பெற்ற அல்லது ஒரு சித்தர் நிலையை நோக்கி போகக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தெய்வ அனுகிரகம் பெற்று இந்த மாதிரி விரதம் இருந்து அந்த மாதிரி அந்த ஒரு நிலைக்கு போகக்கூடிய மனுஷங்க, அந்த மாதிரி ஒரு சாமானிய மனிதனும் அந்த நிலையை அடைய முடியுமான்னு கேட்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்,
ஓகே, தாராளமாக அடைய முடியும். ஆனா அதை அடையிறதுக்கு சில விஷயங்களை வந்து நம்ம ஆட்கள் வந்து தவிர்த்துக்கணும். நான் நேரடியாகவே சொல்லிடுறேன். இப்போ வந்து இப்போ இந்த யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து அமானுஷம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து உங்களுக்கு வந்து பல பதிவுகள் இருக்கு, பல விஷயம் பல கருத்துக்கள் பரிந்துரை செய்யறாங்க. அதுல ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஆனா அதுல முடிஞ்ச வரைக்கும் மக்கள் வந்து தவிர்த்துக்க வேண்டியது எது தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட கடவுள் பேரை சொல்லி அந்த கடவுளை பிராண்ட் பண்ணி இந்த கடவுளை இத்தனை நாள் கும்பிடுங்க, நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்றாங்க பாத்தீங்களா? முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஷ்ட தெய்வம்ன்றது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நாம தான் தேர்ந்தெடுக்கணும். உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
குல தெய்வம்ன்றது மாறவே மாறாது. அவங்கவங்களுடைய குல தெய்வம் அவங்கவங்களுடைய மூதாதையர்ன்றது உங்களால மாற்ற முடியாது. ஆனா குல தெய்வத்தையும் தாண்டி இஷ்ட தெய்வம்னு ஒவ்வொருத்தருக்கும் சில ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். இப்ப சில பேர் காவல் தெய்வத்தை கும்பிடுவாங்க, சில பேர் சாய்பாபா ரமண மகரிஷி மாதிரி குருமார்களை கும்பிடுவாங்க. அது அவங்கவங்களுடைய விருப்பம். நீங்க யாரை வழிபடணும், நீங்க யாரை குருவாக கடவுளாக ஏற்கணும் அப்படின்றத முழுக்க முழுக்க நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க முடிவு பண்ணிக்கலாம், அது உங்களுடைய உரிமை, உங்க கடமை. ஓகேங்களா? இதுக்குள்ள யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் இப்ப நம்ம பேச வேண்டிய ஸ்டெப் வந்து அடுத்த ஸ்டெப். இப்ப நீங்க ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்துட்டீங்க, அது பிரத்யங்கரா தேவியா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், ரமண மகரிஷியா இருக்கலாம், சிவபெருமானா இருக்கலாம், முருகனா இருக்கலாம். யாரோ ஒரு கடவுளை இப்ப நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கப்பா. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த கடவுளோட ஒரு பிணைப்பை நாம ஏற்படுத்திக்கணும், அந்த கடவுள் நம்ம கிட்ட பேசணும், அந்த அந்த குரல் வந்து நம்மளுடைய காதுக்கு எட்டணும், நம்மளுடைய உள்ளுணர்வுக்கு புரியணும், உள்ளுணர்வு மூலியமா அந்த கடவுளோட நம்ம கம்யூனிகேட் பண்ணணும், அதன் மூலியமாக அந்த கடவுள் நமக்கு வழிகாட்டணும்னு நினைக்கிறீங்க. இதுதானே எல்லாருடைய எண்ணமும். அதுக்கு தானே சாமி கும்பிடுறது.
ஆமாம்,
ஆனா சாமி கும்பிடுறவங்க எல்லாருமே அந்த நிலையை அடையிறாங்களா? இல்ல. ஓகேங்களா? ஆனா அதை அடையிறதுக்கான ஷார்ட்கட் என்ன தெரியுங்களா? ஒண்ணு, ஃபர்ஸ்ட் உங்களுக்கான தெய்வம் என்ன, இஷ்ட தெய்வம் என்னன்றதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்பர் ஸ்டெப் நம்பர் ஒன் ரொம்ப easy. Okay, step number two என்னன்னு தெரியுங்களா? அந்த தெய்வத்துக்கான மூல மந்திரம் பீஜ மந்திரம் ஏதாவது இருக்கும்ல.
கண்டிப்பா.
சிவனுக்கு மூல மந்திரம் இருக்கு, விஷ்ணுவுக்கு இருக்கு. அந்த மாதிரி நீங்க என்ன கடவுளை தேர்ந்தெடுத்தாலும் எதர் காயத்ரி மந்திரமோ அல்லது மூல மந்திரமோ அல்லது பீஜ மந்திரமோ அந்த கடவுளை சொல்லி கூப்பிடுறதுக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துட்டு ஒண்ணுமே இல்லை, உங்க இப்ப இப்ப இந்த பிரம்ம முகூர்த்த டைம்லாம் சொல்றாங்கல்ல, நாலு டு ஆறுன்னு சொல்றாங்கல்ல, விடிய காலை விடிய காலை நாலு டு ஆறு, ஈவினிங் நாலு டு ஆறு, அந்த டைம்லாம் சொல்றாங்க இல்லையா. ஒண்ணு அந்த டைமா இருந்தாலும் சரி, அல்லது உங்க நீங்க எப்போ ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா எந்த வேலையும் இல்லாம இல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க வந்து அப்படியே காஃபி குடிக்கிறதுக்கு உட்கார்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும்ல, ஒரு லீஷர் டைம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த டைமை தேர்ந்தெடுத்துக்கோங்க. முடிஞ்சா உடல் தூய்மை செஞ்சுக்கோங்க, குளிச்சுக்கோங்க. பூஜை ரூம்லயோ அல்லது ஹால்லையோ எங்க உங்களுக்கு அமைதியான ஒரு இடம் கிடைக்குதோ, ஒரு சூழல் கிடைக்குதோ, அங்க ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அதிகபட்சம், ஓகேங்களா, உட்கார ஆரம்பிங்க. உட்கார்ந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, டே ஒன்னுடைய ப்ராசஸ் நான் சொல்றேன், ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள். இது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இதை ஃபாலோ பண்ணா என்னென்னலாம் அதிசயம் நடக்கும்ன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். முதல் நாள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உட்காரும் பொழுது கான்சன்ட்ரேஷன் இருக்காது, போக போக உட்கார உட்கார கான்சன்ட்ரேஷன் வர ஆரம்பிக்கும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், நீங்க தேர்ந்தெடுத்த அந்த கடவுள் இருக்குல்ல, அந்த கடவுளுடைய மூல மந்திரமோ பீஜ மந்திரமோ சொல்லி அந்த கடவுளை கூப்பிட்டுட்டே இருக்கணும். நடக்குதுல்ல, அங்கங்க பண்றாங்கல்ல, தவம் பண்றவங்க என்னமா பண்ணுவாங்க, அந்த கடவுளை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க தெரியுமா, அந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருப்பாங்க தெரியுங்களா?
ஆமா, ஓம் நமச்சிவாய சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆஹ் அது நாராயணரோ பிரம்மாவோ யாரோ ஒருத்தர் அவருடைய மூல மந்திரத்தையும் பீஜ மந்திரத்தையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எப்படி சொல்றது? நிசப்தமான அமைதியோட சொல்றது. மைண்ட்ல எதுவுமே இல்லை, வெறும் அவர் மட்டும்தான், அந்த ஒலி மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த நிலையில அந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கிறது. எவ்வளவுன்னு கணக்கெல்லாம் கிடையாது, அவங்கவுங்க கணக்கு தான். அதிகபட்சம் ஒரு நூத்தி எட்டு தடவைன்னு வச்சுக்கோங்க. இப்படி day one, day two, day three இப்படி பண்ணிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 நாளாவது, அஞ்சு நாளாவது, பத்து நாளாவது, பதினஞ்சு நாளாவது, இது இப்படி தொடர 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 உங்களுக்கே தெரியாம நீங்க என்னவா மாறுவீங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கே தெரியாம நீங்க அந்த வைப்ரேஷனோட கனெக்ட் ஆவீங்க. உங்களுடைய மைண்டும் உங்களுடைய சைக்காலஜியும் அந்த ஒலி அதிர்வுகளோட ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி கனெக்ட் ஆக கனெக்ட் ஆக கனெக்ட் ஆக என்ன தெரியுமா ஆகும்? சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம நம்மளை சுத்தி ஒரு நாளைக்கு நல்லது கெட்டது நிறைய நடக்கும் இல்லம்மா. அப்படி நடக்கிற அந்த நல்லது கெட்டதுல நம்ம நல்லதை எடுத்துப்போம், கெட்டதை முடிஞ்ச வரைக்கும் ஒதுக்கிப்போம்ல.
ஆமா.
அந்த சரி பரவாயில்ல போனா போட்டு விட்டுரு, அவன் பரவாயில்ல, எவன் எவனோ நம்மளை பத்தி என்ன வேணா பேசிட்டு போறான், எவன் நமக்கு என்ன வேணா பண்ணிட்டு போறான், நம்ம வேலையை பார்ப்போம், நம்மளோட விஷயத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ்டா நகருவோம் இல்லையா? அந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து போவோம், அது போக ஆரம்பிப்போம். இந்த குணம் வர ஆரம்பிக்கும். இந்த ஆக்சிடாசின் வந்து அதிகமாக சுரக்கிறதுனால என்ன குணம் வர ஆரம்பிக்குதோ அந்த மன்னிக்கிற பக்குவமோ அந்த மன்னிக்கிற குணமோ உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அது எதனாலன்னா ஃபோக்கஸ் எல்லாம் உங்களுக்கு எது மேல போயிடும், அந்த இறை மேல போயிடும். நமக்கு இறை அண அடையணும், இறை உணரணுன்றதுனால போயிடும். மந்திரம் சொல்லிட்டே இருப்பீங்களா? சொல்ல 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 ஒரு பதினஞ்சு நாளாவது, இருபது நாளாவது, இருபத்தஞ்சு நாளாவது, முப்பது நாளாவது, ஒரு ஸ்டேஜ் தாண்டும் பொழுது, ஒரு மண்டலம் சொல்றாங்க தெரியுமா, அது தாண்டும் பொழுது அடுத்த படிநிலை என்ன தெரியுமா? உங்களையே அறியாம உங்களுக்கே நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த அழகிய தமிழ் மகன் படத்துல இந்த விஜய்க்கு பிளாஷ்லாம் வரும் தெரியுமா?
ஆமா.
எதிர்காலத்துல நடக்க போற விஷயம் கொஞ்சம் அப்பப்ப பிளாஷ் வருது. யாராச்சும் வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க போ போகும்போது திடீர்னு மனசுல ஒரு சங்கடம் வந்து இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு இந்த வேலையை பண்ணாதீங்க, அடுத்த நாள் இந்த வேலையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களுக்கு கைட் பண்றது. அந்த நிலைக்கு நீங்களே நவர ஆரம்பிப்பீங்க. இது நான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து சார் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற மாதிரி தோணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஆன்மீக பழம் ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
பெரியவங்கள்ல பெரியவங்கள்ல ரொம்ப சின்சியரா வாராகிய கும்பிடுறாங்களோ மாரியம்மனை கும்பிடுறாங்களோ யாராச்சும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை எடுத்து அந்த தெய்வமே கெதின்னு உட்கார்ந்து அந்த தெய்வத்தையே நினைச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க, ஆணோ பெண்ணோ இருப்பாங்க. அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். பா- பாத்திருக்கீங்களா?
ஆமா.
நிறைய வீடுகள்ல சில சில நேரம் அவங்களுக்கு அவங்க சொல்றதெல்லாம் வேணாம் இதை செய்யாதன்னு சொல்லுவாங்க, நம்ம செய்வோம், அடிபட்டு வந்து நிப்போம்.
ம்.
அந்த மாதிரி அது அதுக்கு பேர் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வாக்கு பலிதம்னு சொல்லுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை?
ஆமா.
அந்த வாக்கு பலிதம் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். யாருக்கு? இந்த ப்ராசஸ்ல இறங்கி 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 கொஞ்சம் கொஞ்சமா அந்த மந்திரம் ஊற ஆரம்பிக்குது பாத்தீங்களா அவர்களுக்கு. அது நாற்பத்தெட்டு நாள், அறுபது நாள், எழுபது நாள் அப்படி மாற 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 முழுக்க முழுக்க உங்களுக்கே தெரியாம அந்த இறையினுடைய அனுபவமாக நீங்களே மாற ஆரம்பிப்பீங்க. இது கண் கூட நடக்கும். எப்படி நடக்கும்னா ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்போ வந்து நிறைய நம்ம வீடியோஸ்ல எல்லாம் சொல்றாங்கல்ல, நம்மளுடைய நிறைய மந்திர புஸ்தகங்கள்லாம் படிச்சிருக்கோம் தெரியுமா? இந்த மந்திரத்தை நீங்க வந்து லட்சம் தடவை சொன்னீங்கன்னா சித்தி ஆயிடும், அந்த கடவுளே சித்தி ஆயிடுவாரு, இத்தனை ஆயிரம் கவுண்ட் முடிச்சா சித்தி ஆயிடும்னு சொல்லிட்டு நம்மள எல்லாராலையும் ஒரே நாள்ல அட்டஸ்ட் வச்சு உட்காந்து தவம்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழல்ல நம்ம இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி சொல்லுவோம். இன்னைக்கு நூத்தி எட்டு, நாளைக்கு நூத்தி எட்டு அப்படி சொல்றோமா? அப்படி சொல்லும் பொழுது நேத்து நான் நூத்தி எட்டு தடவை சொல்லி முடிச்சிட்டேன், இன்னைக்கு நான் நூத்தி ஒன்பதாவது தடவை ஆரம்பிக்கிறேன், அது அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள் அந்த நம்பிக்கையோட நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல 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 நம்மளுடைய உளவியல் மாறும், நம்மளுடைய மனநிலை மாறும், நமக்கே தெரியாம நம்மளுடைய கேரக்டர் அப்ரோச் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்யூஷன் பவர் நமக்கு வர ஆரம்பிக்கும். எது நல்லது எது கெட்டது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமானுஷ ஆற்றல் ஒண்ணு இருக்கு பாருங்க, அது வந்து நாமளே உணர ஆரம்பிப்போம். சில பேருக்கு அது ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்லயே தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு பதினஞ்சு இருபது நாள்ல தெரியும் தெரியும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள தெரியும். மேக்சிமம் டைம் நாற்பத்தெட்டு நாள். இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தினம் அதை ஒரு ப்ரொசீஜரா வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஒண்ணுமே தேவையில்லை.
அமைதியா ஒரு இடம் மேட்டு போட்டு உட்காந்துங்க. அது பூஜை ரூமோ அது எந்த ரூமோ, அமைதியான நேரம். உங்களுக்கு எப்ப மனசு அமைதியா இருக்குதோ அந்த டைம் உட்காந்துக்கோங்க. யாராச்சும் ஒரு குறிப்பிட்ட இஷ்ட தெய்வத்தை செலக்ட் பண்ணுங்க. அது உங்க இஷ்ட தெய்வம், நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தை, மந்திரத்தை, பீஜ மந்திரமோ மூல மந்திரமோ திரும்ப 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 சொல்லிக்கிட்டே வாங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே வாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அதை சொல்றீங்களோ, ஆத்மார்த்தமா அமைதியா நீங்க சொல்றீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளோ அந்த சைலன்ஸ்க்கும் அந்த வைபுக்கும் உங்களுடைய மைண்டும் நியூரான்ஸும் பழக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே உங்களை அடாப்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? அதை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சு இந்த சைக்கிளை நீங்க முடிக்கிறீங்க பாருங்க. முடிக்கும் பொழுது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தீங்களோ, இந்த சைக்கிளை ஓரளவுக்கு நல்லா ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்க பாருங்க. இப்ப ஒரு மனநிலையில இருப்பீங்கல்ல, அந்த ரெண்டு மனநிலையும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நாமளா இந்த அளவுக்கு வளர்ந்தோம்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். எழுதி கொடுக்குறேன், அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
நீங்கள் சொன்ன தகவல்கள் வந்து மதங்கள் கடந்த ஆன்மீக தகவலாக இருக்குங்க சார்.
ஆமா
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு நீங்கள் போங்க, இந்த கடவுளை மட்டும் கும்பிடுங்க நீங்கள் சொல்லலை.
ஆமா, ஆமா
அது நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனசுல இஷ்ட தெய்வமாக இருந்து ஒரு முகமாக இருந்து ஒரு பக்கமாக உட்கார்ந்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா. எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்னாமா நமக்கே தெரியாம மத்தவங்களுக்கு நம்ம வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவோமா? அவ்வளவு எனர்ஜிய அந்த நம்மளால அந்த பழக்க பிராக்டிஸ் மூலியமாக உணர முடியும். ஒண்ணு இல்ல, ஒரு விளக்கு போதும். நம்ம நம்ம பெரியவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, விளக்கெரிஞ்ச வீடு வீண் போகாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
நம்ம முதல்ல இன்னைக்கு இன்னைக்கு பூஜை ரூம்னே ஒண்ணு இல்லை, அது வேற விஷயம். இன்னைக்கு கட்டுற வீடுகளை பூஜை ரூம் இல்லை, வெறும் ஷெல்ஃப் மட்டும்தான் இருக்குது. நான் என்ன சொல்றேன், அது ஷெல்ஃபாவே இருக்கட்டுமே, அது ஒரு வார்ட்ரோப் கபோர்டாவே இருக்கட்டுமே, ஒரு விளக்கு ஏத்தி வைங்க. ஒரு விளக்குல என்ன ஆக போகுது? விளக்கு முன்னாடி உட்காருங்க, சாமி படமே வேணாம், வெறும் விளக்கு மட்டும் போதும். வள்ளலார் என்ன சொல்றாரு, ஜோதி தானே கடவுள் வள்ளலார் சொல்றாரு.
கரெக்ட்.
விளக்கு முன்னாடி வைங்க, நீங்களே கடவுள்னு நினைங்க, உங்களையே கடவுளா நினைங்க, தப்பே கிடையாது. சரிப்பா, இப்போ நீங்க இதை பார்த்துட்டு இருக்கவங்கள, ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கவங்கள, மத நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, நாத்திகவாதிகள் இருப்பாங்கல்ல, அவங்களும் ப்ரோக்ராம் பார்க்கலாம். யாருமே பார்க்க கூடாதுன்னா கிடையாது. யூடியூப்ல இந்த ப்ரோக்ராம் வருது, யார் வேணாலும் பார்க்கலாம். அப்போ அவங்க தரப்புல இருந்து ஒரு கேள்வி எழுப்பப்படும், சார் நீங்க வந்து மதங்களை கடந்து பேசுறீங்க, அது எந்த கடவுளா இருந்தாலும், அல்லாவா இருந்தாலும் ஜீசஸா இருந்தாலும், நீங்க யாரை எந்த ஏதாச்சும் ஒரு கடவுள், அந்த கடவுளுடைய திருநாமத்தை நினைச்சு நீங்க உட்காருங்க, அவங்களோட வைப் உங்களோட கனெக்ட் ஆகும் நீங்க சொல்றீங்க. ஓகே சார், நான் ஒத்துக்கிறேன். இப்போ மத நம்பிக்கையே இல்லாதவன் நான், நான் வந்து ஒரு நாத்திகன், நான் வந்து அசாதாரண ஒரு நிலையை அடையணும்னு நான் நினைக்கிறேன். நான் எப்படி சார் மெடிடேஷன் பண்றது அப்படின்னா சிம்பிளா ஒரே ஒரு பதில் தான், நீங்க தான் கடவுள், ஒண்ணுமே கிடையாது. மதம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கடவுள் தேர்ந்தெடுப்பாங்க, அந்த கடவுளுடைய மந்திரத்தை உச்சரிப்பாங்க. கரெக்டா? இப்ப கடவுளே இல்லை, அப்ப அதுக்கு பதிலா என்னது? மெசேஜ், வெறும் கமாண்டு. என்ன கமாண்டு? உங்களுடைய வாழ்நாள் லட்சியம் இருக்கும்ல, நான் சயின்டிஸ்ட் ஆகணும், நான் பெரிய ஆர்கிடெக்ட் ஆகணும், நான் பெரிய ஒரு ஒரு மெய்ஞானியா நான் மாறணும், நான் பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் வீரனா நான் மாறணும், லட்சியம் இருக்கும்ல, பல பேருக்கு பல லட்சியம் இருக்கும்ல, அந்த லட்சியமே மந்திரம்.
சும்மா விளக்கேத்தி வைங்க. விளக்குக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அந்த லட்சியத்தை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த சத்தம் வெறும் சத்தமாக இருக்காது, அது சப்தமாக மாறும். சப்தம் உயிர் பெறும். சப்தம் உயிர் பெற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களையே அறியாம நீங்களே மேக்னெட்டா மாற ஆரம்பிப்பீங்க. ஒண்ணு அந்த விஷயம் உங்களை ஈர்க்கும், இல்ல நீங்க எந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றீங்களோ அந்த விஷயம் உங்களை தேடி வரும், நிச்சயமாக வரும். சில பேருக்கு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளேயே அந்த அந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். ஏன்னா அந்த அது அது கூட அந்த ஏன் அந்த டிஃபரன்ஸ் அப்படின்னா எல்லாருக்குமே மன ஓட்டம் ஒரே மாதிரி இருக்காதுல்ல.
கண்டிப்பாக.
எல்லாருக்குமே அமைதி டக்குன்னு வந்துடாது, எல்லாருக்குமே கான்சன்ட்ரேஷன் டக்குன்னு வந்துடாது. இங்க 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 பிரச்சனை என்ன தெரியுமா? இப்ப நம்ம இந்த இந்த ரூட் சொல்றோம்ல, இதை சொல்லும் பொழுது இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறவங்க பண்ணக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? கான்சன்ட்ரேஷன் ஒரு ஒரு நாள் மிஸ் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அந்த பழக்கத்தை விட்டுருவாங்க. அந்த பழக்கத்தை மட்டும் தயவு செஞ்சு விடாதீங்க. கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதா இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களும் சூப்பர் ஹியூமனா உங்களால மாற முடியும். உங்களுடைய அமானுஷ்ய ஆன்ம சக்தியின் மூலியமாக, அந்த தாட் கிளாரிட்டி மூலியமாக அடுத்தவங்களுக்கு வழிகாட்டும் நிலைக்கு உங்களால போக முடியும். வாசி யோகமோ ரொம்ப பெரிய தவமோ செய்யணும் அப்படின்ற உங்களுக்கு கஷ்டமோ இதுவோ இல்லை இல்ல சார் எனக்கு அந்த அளவுக்கு பல வருஷம் எனக்கு வாசி கத்துக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு வந்து நேரம் இல்லை, எனக்கு வயசாயிடுச்சு, இல்லை எனக்கு அதுக்கான சூழல் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரொம்ப எளிய டிப்ஸ் இது. இயல்பாக ஒரு ஆன்ம அனுபவத்தை உணர இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த ஆன்மீக படிநிலைக்கு அதுவே உங்களை அழைச்சிட்டு போகும். அடுத்தடுத்து வெற்றி நோக்க படி வெற்றி நோக்கிய படிநிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கும் அதுவே உங்களை அழைச்சிட்டு போகும்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கங்கள் சார், நன்றி.
நன்றிம்மா.